சற்று முன்னர் கிடைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று செய்திலைமைகள் தொடர்பாகத்தான் இந்த காணொளி அமைந்திருக்கின்றது. அதன்படி முதலாவது செய்திலைமையாக செவ்வந்தியவர்களை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு கடத்திச் சென்றதாக நீண்ட நாட்களாக வலை வீசி தேடப்பட்டு வந்த மிக முக்கியமான துருப்புச்சீட்டாக செயற்பட்டவராக கருதப்படக்கூடிய யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த ஆனந்தன் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல அவருடன் செயற்பட்ட இரண்டு பேருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பிலான விடயங்களையும், அதே போல அடுத்த செய்தி நிலைமையாக இசாரா செவ்வந்தியினுடைய மாமா பகிரங்கமாக பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். செவ்வந்தி ஆரம்பத்தில் வீட்டில் எவ்வாறு இருந்ததாகவும் அவரிடையே வெளிநாடு செல்ல போவதாக சொல்லிவிட்டு என்னென்ன காரியங்களில் செயற்பட்டார், எவ்வாறான முயற்சிகளில் ஈடுபட்டார் என்பது தொடர்பிலான விடயங்களையும், சாதாரணமான ஒரு மென்மையாக இருந்த பெண்மணி எவ்வாறு இவ்வளவு பெரிய ஒரு கொலை சம்பவத்தை அரங்கேற்றுவதற்குரிய மூளையாக செயற்பட்டார், யாருடைய உந்துதலில் இவ்வாறு செயற்பட்டார் என்பது தொடர்பிலான பல விடயங்களை பல முடிச்சுக்களை அவிட்டிருக்கிறார். அடுத்த மூன்றாவது செய்தியிலுமையாக இந்த கெகல்பெத்ர பத்மேயுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டிருந்தார். அவரோடு பல காசு தொடர்பிலான விடயங்களை டீலில் வைத்திருந்தார். அதே போல போதைப்பொருள் தொடர்பிலான விடயங்கள் தொடர்பில் ஏதேனும் தொடர்பு இருக்கின்றதா என்பது தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் பியூமி கன்சமாலி அவர்களுக்கும் சிஐடி பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பில் பியூமி கன்சமாலி அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பது தொடர்பிலான பல மிக முக்கியமான விடயங்கள் தொடர்பிலான காணொலியாகத்தான் இது அமையவிருக்கின்றது. எனவே காணொலிகள் வாருங்கள், மேலதிக விடயங்களை பார்க்கலாம்.
அதன்படி முதலாவது முக்கியமான செய்திலைமையாக இசாரா செவ்வந்தி தொடர்பில் அவருடைய மாமா என்னென்ன விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது தொடர்பாகத்தான் பார்க்கவிருக்கின்றோம். கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பதாக இசாரா செவ்வந்தி வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து சென்றதாகத்தான் இசாரா செவ்வந்தியினுடைய மாமா தெரிவித்திருக்கிறார். அதன்படி ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதேதான் இந்த விடயத்தினையும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, இசாரா செவ்வந்தி எனது இரண்டாவது சகோதரியின் மகள். அவருடைய தாய்க்கு மற்றொரு நபருடன் தொடர்பு இருந்தது. அவருடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் இசாரா செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் தான் இசாரா செவ்வந்தியின் வாழ்க்கை மாற்றமடைந்திருந்தது. சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர் அதிகமாக வீட்டில் தங்குவதில்லை. நண்பர்கள் மற்றும் அயலவர்களுடைய வீட்டுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய சகோதரரும் சித்தப்பாவும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களை பார்க்க செல்வதாக கூறி செவ்வந்தி தொடர்ந்தும் வீட்டிலிருந்து அடிக்கடி வெளியே செல்வது வழக்கம். அந்த சந்தர்ப்பத்தில்தான் அவரிடம் அதிக பணம் இருந்ததை நான் பார்த்தேன். ஆனால் அந்த பணம் எவ்வாறு அவருக்கு கிடைத்தது என்பது தொடர்பில் எங்களுக்கு எதுவும் தெரியாது. அதை பற்றி அவர் கூறுவதும் இல்லை. இதேவேளை விளக்கமறியலில் இசாரா செவ்வந்தி அந்த முன்னைய வழக்கு தொடர்பில் இருந்தபோது அங்கே கெஹல்பத்ர பத்மேவை சந்தித்துள்ளதாக தெரிவித்திருக்கிறார்.
பத்மே என்பவர் தொடர்பில் எங்களுக்கு அதுவரையிலும் எதுவும் தெரியாது. ஆனால் பத்மே தொடர்பில் இசாரா வீட்டில் அடிக்கடி பேசியதுண்டு. அவரது வீட்டுக்கும் சென்றிருக்கிறார். அவருடைய குடும்பத்துடன் நெருங்கி பழகியும் உள்ளார் என செவ்வந்தியினுடைய மாமா இது தொடர்பாக மேலும் தெரிவித்திருந்தார். அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வெளிநாட்டுக்கு செல்வதாக வீட்டார் மற்றும் உறவினர்கள் அனைவரிடம் தெரிவித்துவிட்டு அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டார். மஞ்சள் நிற சிற்றுந்து ஒன்றில் அவரை ஏற்றிச் சென்றிருந்தார்கள். அதன் பின்னர் அவருடனான எங்களது தொடர்புகள் முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டிருந்தது. அவர் வீட்டிலிருந்து சென்று பல நாட்களுக்கு பின்னர் தான் தான் ருமேனியாவில் தங்கியிருப்பதாகவும் தனக்கு இன்னும் தொழில் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் செவ்வந்தி கூறியதாக மாமா தெரிவித்திருந்தார். எனினும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டவுடன் உடனடியாக நான் அவரை அடையாளம் கண்டுகொண்டேன். வெளிநாட்டுக்கு செல்வதாக கூறி அவர் இவ்வாறான தொழிலில் ஈடுபட்டிருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அன்றைய தினமே உடனடியாக மினுவாங்கொடை காவல்துறையினர் எங்களது வீட்டுக்கு வந்திருந்தனர். அதன்போது தனது சகோதரியையும் செவ்வந்தியின் சகோதரரையும் வாக்குமூலம் வழங்க அழைத்துச் சென்றனர். மேலும் செவ்வந்தி சிறுவயது முதலே எவ்விதமான கடின வேலைகளையும் செய்வதில்லை. அவள் மிகவும் மென்மையான பிள்ளை. நாய்க்குட்டி வளர்த்தல், பூந்தோட்டம் அமைத்தல் என சிறிய சிறிய வேலைகளை மட்டுமே அவர் செய்து வந்தார் என்பதாகவும் அவருடைய மாமா இவ்வாறாக பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அடுத்ததாக மிக முக்கியமான செய்திலைமையாக நான் ஏற்கனவே என்னுடைய பழைய காணொலி தொகுப்பில் இறுதியாக இட்ட காணொலி தொகுப்பில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இசாரா செவ்வந்தி அவர்களை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்காக முனைப்புடன் செயற்பட்ட நால்வர், அதில் ஒருவர் மிக முக்கிய துருப்புச்சீட்டாக அதில் தலைமை தாங்கி செயற்பட்டிருந்தவர். அதேபோல மூவர் இவரை வழி அனுப்புவதற்காக சென்றவர்கள். அந்த அடிப்படையில் தற்போது இவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இதில் பார்க்க இருக்கிறோம். இசாரா செவ்வந்தி இந்தியா செல்ல உதவிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முக்கிய நபர் ஒருவர் தான் இன்று அல்லது நாளை கைது செய்யப்படுவார் என கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு பாதாள உலக குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவுக்கு சட்டவிரோதமாக கொண்டு செல்லும் ஒரு வலையமைப்பை அடையாளம் கண்டுள்ளது. இந்த குழுவின் மூலம் கடந்த சில ஆண்டுகளில் குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர்கள் உட்பட சுமார் நூறு பேர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த கும்பலை சார்ந்த இரண்டு சகோதரர்கள்தான் தற்சமயம் கேரள கஞ்சா கடத்தல் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சகோதரர்களில் மூத்தவரான ஆனந்தன் இந்த குழுவின் மூளையாக செயற்பட்டதாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அதேபோல குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன.
நேபாளத்தில் பிடிக்கப்பட்டு இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட ஆறு பேரில் இசாரா செவ்வந்தியும் ஆனந்தனால், அதாவது மேற்படி கைது செய்யப்பட்டதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆனந்தனால் இந்தியாவுக்கு கடத்தப்பட்டவர் என்கின்ற விடயங்களும் தெரிய வந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்தினுடைய அரியாலை பகுதியிலிருந்து இசாரா செவ்வந்தி ஒரு மீன்பிடி படகில் ஏற்றப்பட்டு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டதுடன் அங்கு அழைத்துச் செல்வதற்காக அவரிடமிருந்து ரூபாய் இரண்டு லட்சம் பெற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் சில உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. அந்த பணத்தை ஜே கே பாய் கொடுத்தது தெரிய வந்திருக்கின்றது. அதேபோல இசாரா செவ்வந்தி கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் இந்த ஆனந்தன் என்ற கடத்தல்காரர்களின் இரண்டு வீடுகளில்தான் தங்கியிருந்திருக்கிறார். இசாரா செவ்வந்திக்கு கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் தங்குமிடம் வழங்கி நாட்டை விட்டு வெளியேற உதவிய நான்கு பேரும் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு எடுத்துச் சென்ற படகையும் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அந்த படகையும் ஆதாரமாக காவல்துறையினரின் காவலில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக ஆனந்தன் மற்றும் சகோதரர்களின் பாதுகாப்புடன் இந்தியாவுக்கு தப்பிச் செல்லும் பாதாள உலக குழு குற்றவாளிகளுக்கு ஜே கே பாய் மற்றும் சிலோன் பாய் ஆகியோர் இந்தியாவில் தங்குமிடம் மற்றும் வசதிகளை வழங்குகிறார்கள். விசாரணையில் ஆனந்தனும் அவரது சகோதரர்களும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகள் மற்றும் பல்வேறு குற்றங்களுக்காக காவல்துறையினரால் தேடப்படுபவர்களை இந்த வழியில் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவும் வகையில் ஐந்து லட்சம் ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை வசூலிப்பதும் இந்த விசாரணைகள் கைதுகளின் பின்னராக தெரிய வந்திருக்கின்றது. எனவே தற்போது இந்த விடயம் இசாரா செவ்வந்தியினுடைய வழக்கு தொடர்பில் விசாரணைகள் தொடர்பில் பாரிய திருப்புமுனையாக அமைந்திருக்கக்கூடியதும் மற்றொரு விடயமாக இருக்கின்றது. அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக இந்த கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களினுடைய கொலை விவகாரத்தின் பின்னராக இசாரா செவ்வந்தியோடு தொடர்புடைய பலர் கைது செய்யப்படுகிறார்கள். அதேபோல அவர்கள் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல கெஹல்பத்ர பத்மே அவர்களுடனான தொடர்பினை கொண்டிருந்தவர்கள் தொடர்பில் தற்போது விசாரணைக்காக அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நேற்றைய தினம் தென்னிலங்கை நடிகையும் அழகு சாதன உற்பத்தி விற்பனையாளருமான பியூமி கன்சமாலி அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினருடைய விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார். அதன்படி கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிய வருகின்றது. இதன்படி தற்போது இந்த விடயம் தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதாக அவர் கூறியிருந்த விடயம், அனைத்து விடயங்களையும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, ஆனால் காலம் வரும்போது அந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்படும் என்பதாக ஊடகவியலாளர்களிடம் சிறியதாக தன்னுடைய விளக்கத்தை சொல்லிவிட்டு கடந்து சென்றிருந்தார். அதன்படி தற்போது அவருடைய ஃபேஸ்புக் தளத்தில் இந்த விடயம் தொடர்பில், அதாவது கெகல்பத்ர பத்மேக்கும் தனக்கும் எவ்வாறான தொடர்பு உண்டு என்கின்ற விடயங்கள் தொடர்பில் சில விடயங்களை தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார். அது தொடர்பிலான விடயங்களை நாங்கள் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் துபாயில் இடம்பெற்ற புத்தாண்டு விழாவில் பத்மேவை ஒருமுறை மட்டுமே சந்தித்ததாகவும் அந்த சந்திப்பு சாதாரணமானதாக இருந்ததாகவும் விளக்கியிருந்தார். அந்த நிகழ்வில் அவரை முதன்முறையாக அவரது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் பார்த்தேன். அவர்கள் என்னுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். அவர் வெள்ளையாகவும் அழகாகவும் மாற விரும்புவதாக சொன்னதால் என் பியூமி ஸ்கின் தயாரிப்புகளை பயன்படுத்த சொன்னேன் என அவர் எழுதியிருந்தார். மேலும் பத்மே தற்போது அழகாக தெரிகிறார் என்பதால் அவர் அந்த தயாரிப்புகளை பயன்படுத்தி இருக்க வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். அத்துடன் பத்மேவுடன் எந்தவிதமான நிதி தொடர்பும் இல்லை என பியூமி கன்சமாலி குறிப்பிட்டிருப்பதுடன் சிஐடி என்னிடம் பண பரிவர்த்தனை குறித்து கேட்டது. ஒருபோதும் இல்லை, எனக்கு போதைப்பொருள் பணம், சட்டவிரோத பணம் அல்லது கருப்பு பணம் தேவையில்லை. நான் என் சொந்த முயற்சியால் பியூமி ஸ்கின் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தை உருவாக்கிய சுயாதீனமான பெண்ணாவேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாதாள உலக குற்றவாளிகளுடன் தமக்கு எந்தவிதமான தொடர்பும் இல்லை என அவர் நகைச்சுவையாக தெரிவித்துள்ளதுடன் அந்த விடயங்களை கண்டு நான் பயப்படுகின்றேன், வீணாக துப்பாக்கிச் சூட்டில் இறக்க விரும்பவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். அவரது தோல் பராமரிப்பு தயாரிப்புகளை வெள்ளையாகவும் அழகாகவும் மாற யாரும் பயன்படுத்தலாம் எனவும் அவர் இந்த விடயத்தினையும் சுட்டிக்காட்டியிருந்தார், ஒரு விளம்பரப்படுத்தல் நோக்கமாகவும். எனவே இவ்வாறாக கெகல்பத்ர பத்மேயுடன் பியூமி கன்சமாலி அவர்கள் அதன் தொடர்பு எவ்வாறு ஏற்பட்டிருந்தது என்பது தொடர்பிலான விடயத்தை சுருக்கமாக தன்னுடைய ஃபேஸ்புக் தளத்தில் வெளியிட்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே தற்போது போலீசாரும் அதே போல குற்றப்புலனாய்வு பிரிவினரும் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலைமையில் நாளை அடுத்து வரும் நாட்களில் இவ்வாறான விடயங்கள் அமையவிருக்கின்றன, இவ்வாறான செய்திலைமைகள் வெளிவர இருக்கின்றன என்பது தொடர்பிலான விடயங்களையும் தர இருக்கின்றேன். எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள்.